வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, போஷன் ட்ராக்கரில் டுவெண்ட்டி பாயிண்ட் எயிட் பாயிண்ட் ஒனில் நம்ம டிஹெச்ஆர்ஸ் எப்படி என்ட்ரி பண்ணுறது, HCM எப்படி என்ட்ரி பண்ணுறதுங்கிறத பற்றி தான் முழுசாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு அங்கன்வாடிக்குன்னு கொடுக்கப்பட்ட யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு நம்ம லாகின் பண்ணால் உங்களுக்கு ஸ்க்ரீன் இப்படி தான் வந்து நிற்கும். இதில் வந்து பாருங்கள், நம்ம டெய்லி ட்ராக்கிங்னு மேலே இருக்குது பார்த்தீங்களா? இங்கே நீங்கள் டச் பண்ணாலும் சரி, இல்லை கீழே பாட்டமில் பாருங்கள் டெய்லி ட்ராக்கிங்னு இருக்குது பார்த்தீங்களா? இங்கே நீங்கள் டச் பண்ணாலும் சரி, ஏதாவது ஒரு இடத்துல நம்ம இங்கே டச் பண்ணிக்கலாம். டச் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் பாருங்கள் சென்டர் ஓப்பனில் ஓப்பன் இருக்குது. இங்கே டிஹெச்ஆர் ஸ்லாஷ் HCM இருக்குது பார்த்தீங்களா? நம்ம இதை கிளிக் பண்ணிக்கலாம். இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், ப்ரெக்னென்ட் உமன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ப்ரெக்னென்ட் உமனை நம்ம இங்கே டச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த ப்ரெக்னென்ட் உமனுக்கு எல்லாமே நம்ம டிஹெச்ஆர் தான் கொடுக்குறோம். ஸோ இங்கே டிஹெச்ஆருங்கிறத இங்கே கிளிக் பண்ணிவிட்டு இங்கே எத்தனை நாளுன்னு கேட்கும். ஸோ அந்த டுவெண்ட்டி ஃபைவ் டேஸுங்கிறத இங்கே கிளிக் பண்ணிவிட்டு, ஏன்னா முன்ன வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று ரெண்டு மூணுன்னு ஒவ்வொரு நாள் நாள் கணக்காக கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஏழு பதினஞ்சு இருபத்தஞ்சுங்கிறது இங்கே செலெக்ஷனில் மாறி இருக்குது. ஸோ இங்கே டேரெக்டாக இருபத்தஞ்சி நாள் கொடுத்துருங்க. ஓகேங்களா? இங்கே கொடுத்துட்டு நம்ம அடுத்த பெனிஃபிஷரி நம்ம டிஹெச்ஆர் இங்கே கிளிக் பண்ணாலும் அதே மாதிரி செவன் டேஸ் வந்து வந்து டிஃபால்ட்டாக இங்கே இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு டிஹெச்ஆர் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸுங்கிறத நம்ம கிளிக் பண்ணிவிட்டு நம்ம எல் எத்தனை பெனிஃபிஷரி ப்ரெக்னென்ட் உமனில் இருக்கிறாங்களோ அத்தனை பெனிஃபிஷரிக்கு நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் டிஹெச்ஆர் இங்கே அப்ளிகபிள் பண்ணிடலாம். பாருங்கள், ஓகே கொடுத்தாச்சுங்களா? கொடுத்ததுக்கப்புறம் இங்கே சப்மிட் கொடுத்துருங்க. பாருங்கள், சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் உங்களோட டேட்டாஸ் வந்து இப்படி வந்து ஏதாவது மெசேஜ் வந்துச்சுன்னா app is taking time to get update please try again லேட்டர்னா நீங்கள் போட்டால் டேட்டாஸ் எதுவும் சர்வருக்கு வரலன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், மறுபடியும் நான் கீழே சப்மிட் கொடுக்குறேன். பாருங்கள், நமக்கு இப்போ டேட்டாஸ் வந்து ஃபுல்லாக சக்ஸஸ் ஆயிடுச்சு. அந்த மெசேஜிங் நமக்கு இங்கே வரும். பாருங்கள், detail successfully updated. So once அந்த மெசேஜ் வந்துச்சுன்னா கீழே மறுபடியும் சப்மிட்டுங்கிற ஆப்ஷனை கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களோட டேட்டா வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அப்டேட் ஆயிரும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாக்டேட்டிங் மதர். ஸோ அந்த லாக்டேட்டிங் மதரை நம்ம இங்கே கிளிக் பண்ணிடலாம். ஓகேங்களா? இதுலேயும் நமக்கு இருக்கிற பெனிஃபிஷரிக்கு லாக்டேட்டிங் மதர் நாலு பேர் இருக்கிறாங்கன்னா இந்த நாலு பேர்த்துக்கு நம்ம டிஹெச்ஆர் தான் கொடுக்க போகிறோம். ஸோ அந்த டிஹெச்ஆர் இருபத்தஞ்சி நாளுங்கிறத இங்கே அப்ளிகபிள் பண்ணிடலாம். பாருங்கள், நமக்கு டிஃபால்ட்டாக செவன்னு இருக்கும். இந்த செவனுங்கிறத வந்து நம்ம டுவெண்ட்டி ஃபைவ்னு மாற்றணும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, முன்னே வந்து எப்படி இருக்கும்னா ஒன் டூ த்ரீன்னு இருக்கும். நம்ம டுவெண்ட்டி ஃபைவ்ஸை நம்ம செலெக்ஷன் பண்ணி எத்தனை நாள் கொடுக்குறோமோ அத்தனை நாள் போடலாம். ஆனால் இங்கே டிஃபால்ட்டாக செவன் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்னு கொடுத்துட்டாங்க. நம்ம இங்கே டுவெண்ட்டி ஃபைவை கிளிக் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? அடுத்தது இங்கே பாருங்கள், நம்ம எல்லா பெனிஃபிஷரிக்கும் லாக்டேட்டிங் மதரில் இருக்கக்கூடிய எல்லா பெனிஃபிஷரிக்கும் நம்ம டிஹெச்ஆர் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு இங்கே நம்ம அப்ளிகபிள் பண்ணுறோம்.
ஓகேங்களா? பண்ணிவிட்டு நம்ம இங்கே சப்மிட் கொடுக்குறோம். பாருங்கள், சப்மிட் கொடுத்தோடனே பாருங்கள் உங்களுக்கு டேட்டா எடுத்துக்கிச்சு. இங்கே டீட்டெயில் சக்ஸஸ்ஃபுல்லி அப்டேட் அப்டேட்டட்னு வரணும், வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம ஏஎன்சிக்கும் பிஎன்சிக்கும் நம்ம வெற்றிகரமாக நம்ம டிஹெச்ஆர் பதிவு பண்ணியாச்சு. அடுத்தது ஆறு டு மூணு வயசு இருக்கிற குழந்தைக்கு இதில் பாருங்கள், நம்ம உள்ளே ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த ஓப்பன் பண்ணோடனே நான் வந்து ரெண்டு டு மூணு மதிய உணவுக்கு வர குழந்தைக்கு ஃபஸ்ட்டு நான் HCM போட்டுடுறேன். இங்கே பாருங்கள், நமக்கு வர குழந்தையெல்லாம் நம்ம செலெக்ஷன் பண்ணணும். அத்தீஸ் இங்கே பாருங்கள், செலெக்ஷன் பண்ணியாச்சு. இ பிரணவ் இந்த குழந்தை நமக்கு மதிய உணவுக்கு வராங்க. ஹரிணியாஜி இந்த குழந்தையும் நமக்கு மதிய உணவுக்கு வராங்க. இதல்யா ரூபணி இந்த குழந்தையும் நமக்கு மதிய உணவுக்கு வரது வர குழந்தை எல்லாத்தையுமே நம்ம இங்கே செலெக்ஷன் பண்ணிக்கிறோம். யாழ் நிலா இத்தனை குழந்தை நமக்கு பன்னெண்டு குழந்தை இங்கே வருது. இந்த பன்னெண்டு குழந்தைக்கும் நம்ம இங்கே கொடுத்தாச்சு. நமக்கு வந்து குக்குடு மீல்ஸ் தான் கொடுக்குறோம். ஸோ அந்த குக்குடு மீல்ஸை போட்டுட்டு நம்ம இங்கே சப்மிட் கொடுத்துடலாம். பாருங்கள், நமக்கு டேட்டா சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துக்குது. டீட்டெயில் சக்ஸஸ்ஃபுல்லி அப்டேட்னு வந்துருச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா அதே ஆறு டு மூணில் six months to two years வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நம்ம டிஹெச்ஆர் இங்கே பதிவு பண்ணணும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், மீதி இருக்கிற குழந்தை எல்லாமே டூ இயர்ஸ்க்குள்ளே தான் வருது. நான் ஃபஸ்ட்டு டூ டு த்ரீல இருக்கிற எல்லா குழந்தையும் நான் இங்கே பண்ணிக்கிட்டேன். ஓகேங்களா? பாருங்கள், மீதி இருக்கிற குழந்தை எல்லாத்துக்குமே நான் டிஃபால்ட்டாக நான் டிஹெச்ஆர் வந்து அப்டேட் பண்ணுறேன். பாருங்கள், டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ். ஏன் வந்து ஃபஸ்ட்டு HCM பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் மாற்றி போட்டுட்டா உங்களுக்கு HCM டெய்லியும் போட முடியாது. அந்த ஒரு காரணத்தினால தான் first six months two to த்ரீல நான் வந்து ஹெச்சிஎம்மை ஃபஸ்ட்டு போட்டுட்டேன். ஓகேங்களா? அப்புறம் மீதி இருக்கிற two six months to two years இருக்கிற குழந்தைக்கு எல்லாத்துக்குமே நான் டிஹெச்ஆர் இங்கே அப்ளிகபிள் பண்ணுறேங்க. பாருங்கள் பாருங்கள் டிஃபால்ட்டாக செவனில் இருக்கும். ஆனால் நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் மாற்றணும். பாருங்கள், பாருங்கள், எல்லா குழந்தைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டிஃபால்ட்டாக செவன் டேஸ் தான் நிற்கும். நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு மாற்றணும். ஓகேங்களா? இப்போ எல்லா குழந்தைக்கும் இப்போ நான் வந்து six months to two years வரைக்கும் இருக்கிற குழந்தைங்க எல்லாமே T H R twenty five days applicable பண்ணிட்டு வரோம். பாருங்கள், ஒவ்வொரு குழந்தைக்கும் நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் டிஹெச்ஆர் வந்து இங்கே அப்ளிகபிள் பண்ணிக்கிட்டே வரோம். பாருங்கள், பாருங்கள், எல்லா குழந்தைக்கும் சிக்ஸ் மந்த்ஸ் டு டூ இயர்ஸில் ஒரு குழந்தை கூட விடுபடாமல் எல்லா குழந்தைக்கும் நம்ம டிஹெச்ஆர் இங்கே அப்ளிகபிள் பண்ணியாச்சு. ஒன்ஸ் வந்து நம்ம போட்டது கரெக்டாக இருக்கான்னு எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே சப்மிட் கொடுங்க. பாருங்கள், நான் எல்லாத்தையுமே செக் பண்ணியாச்சு. இப்போ நான் இங்கே சப்மிட் கொடுக்குறேன். சப்மிட் கொடுத்தோன்னே இங்கே பாருங்கள், நமக்கு லோடிங் ஆகிட்டு பாருங்கள், நம்ம இப்போ டே டீட்டெயில் சக்ஸஸ்ஃபுல்லி அப்டேட்டுன்னு நமக்கு இங்கே மெசேஜ் வந்துடும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நம்ம சிக்ஸ் மந்த்ஸ் டு டூ இயர்ஸ்க்கு டிஹெச்ஆர் வந்து அப்ளிகபிள் அப்டேட் பண்ணியாச்சு. அடுத்து பாருங்கள், three to six years three to six இயர்ஸில் நமக்கு வர குழந்தை எல்லாத்துக்குமே நம்ம வந்து இங்கே HCM தான் போட போகிறோம். ஓகேங்களா? நம்ம இங்கே HCM டேரெக்டாகவே நம்ம இங்கே கிளிக் பண்ணிட்டு வரலாம். பாருங்கள், எஸ்எஸ் தீரன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் ஜாயின் பண்ணிட்டாங்க. அதனால் இந்த மாதத்துலேருந்து போகிறாங்க. ஸோ அதனால் இந்த குழந்தைக்கு நான் வந்து HCM போடலை. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு குழந்தைக்கு HCM போடாமல் ஸ்கூல் சேர்த்திருந்தாங்கன்னா இந்த இடத்துல HCM வந்து த்ரீ டு சிக்ஸில் நீங்கள் போடாதீங்க. அதை எப்படி க்ளோஸ் பண்ணுறதுங்கிறதும் உங்களுக்கு இப்போ சொல்லித்தரேன். ஓகேங்களா? இப்போ இந்த எல்லா இப்போ வந்த குழந்தைக்கு எல்லாத்துக்குமே இப்போ வர மாதம் மையத்துக்கு வர குழந்தைக்கு எல்லாத்துக்குமே நம்ம HCM போட்டாச்சு. எஸ்எஸ் தீரனுங்கிற குழந்தை வந்து ப்ரைவேட் ஸ்கூல் போகிறதுனால நம்ம இங்கே வந்து எந்த எந்த ஒரு ஹெச்சிஎம்மும் இங்கே அப்டேட் பண்ணலை. பாருங்கள், கீழே வந்து குக்குடு மீல்ஸ் தான் நம்ம கொடுக்குறோம். இதை போட்டுட்டு நம்ம இங்கே சப்மிட் பண்ணிடலாம். சப்மிட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு டேட்டா சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. பாருங்க, வந்துருச்சுங்களா? இங்கே வந்து இன்னும் க்ரீன் வரல. அந்த ஒரு குழந்தைய வந்து நம்ம வந்து இன்னும் ப்ராப்பராக இது பண்ணாதனால, வெளியில் ஸ்கூல் போனதை ப்ராப்பராக இங்கே அப்டேட் பண்ணாதனால உங்களுக்கு அந்த க்ரீன் சிக்னல் வரல. இங்கே பாருங்கள், பெனிஃபிஷரிக்குள்ளே போயிட்டோம். இந்த பெனிஃபிஷரியில் போயிட்டு நம்ம எந்த குழந்தை த்ரீ டு சிக்ஸுங்களா, அந்த த்ரீ டு சிக்ஸ்க்கு போயாச்சு. த்ரீ டு சிக்ஸில் போயிட்டு எஸ் தீரனுங்கிற குழந்தைய நம்ம எடுக்கிறோம். பாருங்கள், எஸ் தீரனுங்கிற குழந்தைய இங்கே ட எடுத்தாச்சு. இதை நம்ம இங்கே மூணு புள்ளி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மூணு புள்ளியை டச் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இது வந்து ஆப்ஷன் பாருங்கள், அப்டேட் ப்ரொஃபைல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அப்டேட் ப்ரொஃபைலை கிளிக் பண்ணுங்கள். இந்த அப்டேட் ப்ரொஃபைலில் கீழே வாங்க, பாருங்கள், சில்ட்ரன் கோயிங் டு ஸ்கூலுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்கூலுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இவங்க கன்ஃபார்மாக ஸ்கூலுக்கு போகிறாங்களா அப்படிங்கிறத கேட்கும். எஸ் கொடுத்துட்டிங்கன்னா பெனிஃபிஷரி டிஹெச்ஆர் வில்லிங், அதாவது டிஹெச்ஆரையும் ஸ்டாப் பண்ணுறதுக்கோசரம் கேட்பாங்க. இங்கே எஸ் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் கீழே வாங்க. இந்த குழந்தை இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ரெசிடென்ஸ் பர்மனெண்ட் அட்ரஸில் தான் இங்கே நம்ம அங்கன்வாடிக்கு உட்பட்ட ஏரியாவில் பர்மனெண்ட்டாக இருக்காங்களான்னு கேட்குறாங்க. இங்கே பர்மனெண்ட்டை கொடுத்துருங்க. பர்மனெண்ட்டை கொடுத்துட்டு இங்கே சப்மிட் பண்ணிடுங்க. சப்மிட் பண்ணோடனே உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். ஓகேங்களா? இதில் ரெண்டாவது விஷயம் இன்னொன்று பண்ணணும். இங்கே பாருங்கள், அதே குழந்தைக்கு இந்த மூணு புள்ளியை டச் பண்ணிக்கோங்க. பாருங்கள், T H R slash H C M option இருக்குது பார்த்தீங்களா, இதுலேயே அதில் பாருங்கள், கடைசியிலேருந்து மொதல் மேலே கடைசியிலேருந்து ரெண்டாவது ஆப்ஷனு T H R slash H C M option இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், நீங்கள் அங்கே கொடுத்துட்டீங்க, ஆல்ரெடி இங்கே நோ விழுந்துருச்சு. இன் இன்கேஸ் இங்கே வந்து நமக்கு எஸ்ஸில் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அந்த குழந்தை த்ரீ டு சிக்ஸில் நமக்கு கண்டினியூவாக ஷோ ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் அங்கே கொடுக்கும் போதே டிஹெச்ஆர் வில்லிங்கும் ஸ்டா ஸ்டாப் ஆகிடுச்சு. ஸோ இதில் எஸ் இருக்காங்கிறத மறுபடியும் ஒன்ஸ் இங்கே உள்ளே வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நான் டேரெக்டாக டெய்லி ட்ராக்கிங்குள்ளே போயிட்டேன். நான் டெய்லி ட்ராக்கிங்கில் வந்துட்டு நான் டிஹெச்ஆர் ஹெச்சிஎம்மை கிளிக் பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த குழந்தைக்கு வந்து பாருங்கள், எஸ் தீரனுங்கிற குழந்தைக்கு வந்து நம்ம பண்ணியாச்சு. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு பா நாளைக்கு மறுபடியும் வந்து அட்டண்டன்ஸ் போடும்போது உள்ளே வந்தீங்கன்னா இந்த குழந்தை இங்கே இருக்காது. ஸோ இங்கேருந்து வெளியே போயிடும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், நம்ம ஆக்டிவிட்டி, இந்த ஆக்டிவிட்டி ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆக்டிவிட்டியை கிளிக் பண்ணிவிட்டு இப்படி வரல அப்படின்னா மறுபடியும் பேக் போயிட்டு மறுபடியும் ஆக்டிவிட்டியை கிளிக் பண்ணுங்கள், வந்துடும் உங்களுக்கு. ஸோ அப்படி வந்துருச்சுன்னா பர்சனல் ஹைஜீனிக்கு கிளிக் பண்ணிடுங்க. ப்ரீ ஸ்கூல் எஜுகேஷன் ரெண்டையும் கிளிக் பண்ணிவிட்டு கீழே சப்மிட். ஸோ இப்படி நம்ம கிளிக் பண்ணதுக்கப்புறமும் நமக்கு சப்மிட் இங்கே வரல அப்படின்னா பேக் போயிட்டு இங்கே வெளியே போயிட்டு மறுபடியும் உள்ளே வாங்க, உங்களுக்கு சப்மிட் ஆப்ஷன் வந்துடும். ஓகேங்களா? சப்மிட் கொடுத்துருங்க. ஸோ நம்ம டிஹெச்ஆர் நம்ம டெய்லி அட்டண்டன்ஸு எல்லாத்தையுமே இங்கே ப்ராப்பராக அப்டேட் பண்ணியாச்சுங்க. Thank you.